வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துருவோம். சென்னையில் கோலாகல விழா, சொந்த ஊருக்கு வந்தது போல் இருக்கிறது. சாம்பியன்களை உருவாக்கும் பூமி தமிழ்நாடு. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து பிரதமர் Modi பேச்சு. திமுக இளைஞரணி மாநில மாநாடு நாளை நடக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சேலம் வருகை. இருசக்கர வாகன ஊர்வலம், ட்ரோன்கள் ஷோ தொடங்கி வைக்கிறார். அயோத்தி கோவிலில் கருவறையில் உள்ள பலராமர் சிலை புகைப்படம் வெளியானது. அயோத்தியை போன்றே தாய்லாந்து நாட்டிலும் ஒரு புனித நகரம். ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா கொண்டாட்டத்திற்கு தயாராகி வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில் தமிழக அமைச்சரவை 23ஆம் தேதி கூடுகிறது. பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா அரோகரா கோஷம் முழங்க கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடநாடு எஸ்டேட்டில் ஜெயலலிதாவுக்கு நினைவு மண்டபம் பூமி பூஜையில் சசிகலா பங்கேற்பு. நடு ரோட்டில் நிர்வாணமாக ஓடிய பெண்ணால் பரபரப்பு, போலீசார் விசாரணை. எம்எல்ஏவின் மகன் வீட்டில் வேலை செய்த சிறுமியை கொடுமைப்படுத்தியதாக போலீசார் வழக்கு பதிவு. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு TR Balu தலைமையில் குழு அமைப்பு. நாடாளுமன்ற தேர்தல் பணியை ஒருங்கிணைக்க திமுக குழு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தேசிய கல்விக் கொள்கையில் விளையாட்டுக்கு முக்கியத்துவம், பிரதமர் Modi பேச்சு. இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை நிலைநிறுத்துவதே குறிக்கோள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பிரதமர் Modi இன்று சுவாமி தரிசனம். சத்தியமங்கலத்தில் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் புதிய பாலம் விரைவில் திறக்கப்படுமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. பவானி அருகே காலிங்கராயன் வாய்க்கால் 743வது அர்ப்பணிப்பு தின விழா. உருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. சீனாபுரம் கால்நடை சந்தையில் 1 கோடிக்கு மாடுகள் விற்பனை. நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம். அவமானங்களை தாங்கி உயர்ந்தவர் விஜயகாந்த், நடிகர் கமலஹாசன் புகழாரம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான வழக்கு விசாரணைக்கு தடை, ஐகோர்ட் உத்தரவு. பால் ஊழியர்களுடன் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வி. அதிமுக பொதுக்குழுவுக்கு எதிரான ஓ பன்னீர்செல்வம் மனு தள்ளுபடி, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு தடை. பிரதமர் Modi தமிழ் கலாச்சாரத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார், அண்ணாமலை பேட்டி. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. உயர்மட்ட குழுவை கலைக்குமாறு மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். பீகாரை தொடர்ந்து ஆந்திராவில் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கியது. வீடு வீடாக சென்று 10 நாட்கள் தகவல் சேகரிக்கப்படும். விடுதலை ரத்து செய்த விவகாரம். பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் சரணடைய கால நீட்டிப்பு இல்லை. மனுவை தள்ளுபடி செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவு.
தென்கொரியாவின் கூட்டுப்போர் பயிற்சிக்கு பதிலடியாக கடலுக்கடியில் அணு ஆயுத சோதனை நடத்திய வடகொரியா, போர் பதற்றம் அதிகரிப்பு. Erode வ.உ.சி. விளையாட்டு மைதானத்தில் சிந்தட்டிக் ஓடுதளம் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும். வீரர் வீராங்கனைகள் கோரிக்கை. கேலோ இந்தியா விளையாட்டு கபடியில் தெலுங்கானாவை பந்தாடியது தமிழகம். அன்னபூர்ணி படத்துக்கு எதிர்ப்பு, வருத்தம் தெரிவித்த நடிகை நயன்தாரா. ஓகே, அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.